உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன துலாம் லக்கண சகோதர சகோதரிகளே, உங்களுக்கான ஒரு சிறப்பு பார்வை. ஒரே லக்கணம் 12 ராசிகளில் எவ்வாறெல்லாம் பரிணமிப்பீர்கள், அந்த பரிணமிக்கிறது அப்படிங்கிறது. இப்போ துலாம் லக்கணம் துலாம் ராசி ரெண்டுமே லக்கணமும் ராசியாகவும் உடலும் உயிராகவும் அமைகிறது. ஆக துலாம் பொறுத்த வரைக்கும் சரியாக ஒரு தேர்வு, சரியாக ஒரு விஷயத்தை கேகர் பண்றது, சரியான ஒரு செயல்களை உள்ளடக்கியது, எதற்கும் சரியான ஒரு தீர்வை சொல்லக்கூடியது, இதெல்லாம் உங்களுடைய லக்னம். என்சான் உடலிற்கு சிரசை பிரதானம் பார்கள். நீங்க எப்படி வழி நடத்துறீங்க அப்படிங்கிறது தான். இப்ப வழி நடத்தக்கூடிய துலாம் கரெக்டா இருக்கணும், பஞ்சுவாலிட்டியா இருக்கணும். ஒருத்தர் சொல்றாரு, துலாம் சார் நான் உங்களுக்கு மறந்துட்டேன், நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபீஸ் வந்து நான் முதல்ல அனுப்பணுங்கிறார். ஏன்? நான் சொல்றேன், நான் தனுசு லக்கணம், என்னுடைய ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டு அப்புறம் தான் வாங்குவேன் அப்படிங்கிறேன். ஆக அவர் எதில் கரெக்டாக இருக்காரு? நான் ஒரு செயல் செஞ்சேன்னா அதில் யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது, ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பேங்கிறார் துலாம் லக்கணம். சரி, அப்போ ராசிகள் மாறி இருந்தால் இந்த லக்னத்தினுடைய எண்ணங்களை அந்த ராசிகள் செயல்படுத்தாமலும் போனது உண்டு. அப்ப லக்னத்தை மட்டும் இந்த இடத்துல வச்சுக்கிட்டு ராசி செயல்படலைன்னா, இப்போ பஸ் ரெடியா இருக்கு, அதுதான் லக்கணம். டிரைவர் வரல, அவர் தான் ராசி. அல்லது டிரைவர் தூங்கிட்டே ஓட்டுறாரு, அப்போ இந்த 12ல ஏதோ ஒன்று சுணக்கம். அதே மாதிரி ரொம்ப ஆக்டிவா இந்த கார் வாங்கி கொடுத்து அதை நல்ல விதமாக எடுத்து அதை நல்லா கொண்டு போய் வாழ்க்கையில நல்லா ஜெயிச்சாருங்க. அப்போ உங்க லக்னம் சொல்றதை கேட்கக்கூடிய ராசி எது? 9வது ராசி. இப்படியெல்லாம் நிறைய இருக்கு. ஏன்னா இதை ஒன்று எடுத்தோம்னா இதை 15 நிமிஷத்துல முடிக்கணுங்கிறாரு கேமராமேன். வீடியோ ரொம்ப நேரம் பார்க்க மாட்டாங்க சார் அப்படின்னு. இது பயனுள்ள வீடியோங்கிறது எப்படி தெரியும்? பழைய வீடியோக்களை பார்த்தாதான் நான் உங்களை எப்படி வழிநடத்தி செல்கிறேன் என்பது உங்களுக்கு தெரிய வரும். அந்த வகையில் பழைய வீடியோக்கள்லாம் வேணுமென்றால் நீங்கள் என்ன லக்கணம் என்ன ராசிங்கிறத இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. 9842208655. அப்போ பழைய வீடியோக்கள் எல்லாம் நான் லக்கண ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை எழுப்பி உங்களுக்குள் இருக்கக்கூடிய யார் மூலமாக சப்போர்ட், யார் மூலமாக மேன்மை, யார் மூலமாக பிரச்சனைகள் எல்லாம் அனலைஸ் பண்ணி கொடுத்து இது தெரிஞ்சாலே போதுமே. நம்ம பாட்டுக்கு அமைதியாக நம்மளை விட்டுட்டா நம்ம வேலையை செய்வோம்ல. அந்த மாதிரி சும்மா தேவையில்லாமல் உங்களை வந்து அது வரும் இது வருங்கிறத விட லக்கணத்தில் சந்திரன் இருந்தால் என்ன வரும், இதுதான் கேள்வி.
துலாம், துலாம் லக்கணம், துலாம் ராசி. லக்கணத்திலேயே இப்ப ராசி லக்கணமும் ஒண்ணு, அதுல 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணனா வீடியோ நீண்டு கொண்டே போகும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது நான் சொல்லுகிறேன். இதெல்லாம் வந்து இப்ப சதய சுவாதியில லக்கணமும் ராசியும் விழுது. பேராசைக்காரர், 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்க வேணுங்கிறார் என்கிட்ட. அதே செவ்வாய் நட்சத்திரமாகிய இந்த இடத்துல சித்திரை, எதுக்கு எடுத்தாலும் மூர்க்கத்தனமாக அவசரப்பட்டு அதனால பல டென்ஷனுக்கு ஆளானே அப்படிங்கிறார். குருவோட நட்சத்திரம் விசாகம், லக்கணம் ராசி ரெண்டுமே. பட் அது அன்பார்ச்சுனேட்லி நிறைய கடன்களையும் ஒரு நல்ல மனிதராகவும் இருக்கிறார். ரைட். இப்போ 10ஆம் பாவாதிபதி சந்திரன் லக்னத்தில் துலாம் லக்கணம் துலாம் ராசி. தொழில் வகையில் இவருக்கு பல்வேறு விதமான குழப்பங்களும் மல்டிபிள் பிஸ்னஸும் தொழில் வந்து ஒரு சரியான வகையில் அதை நம்ம நூல் பிடிச்சது மாதிரி எடுத்துட்டு மேலே ஏற முடியாமல் தவிப்பார். ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா சரலக்கணம் சரராசி, மூமெண்ட்ஸ், அவசரம், அவசரத்தில் ஒரு வேலை, பதட்டம், முன்கோபம், உடனே செய்தல். ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி துலாம் லக்கணம் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே செய்யக்கூடிய செயல்களில் காரியங்களில் நீங்கள் கவனம் தேவை. அதே மாதிரி ஒரு ஆலோசனை மிக அவசியம். ஏன்னா நீங்க தான் முடிவெடுக்கணும். நான் தான் சார் சொல்லணும், நான் தான் சார் செய்யணும், நான் தான் இந்த முடிவு எடுக்கணும், இது என்னது, என்னுடைய கர்மா, என்னுடைய தொழில் அப்படின்னு வரும்பொழுது இந்த பதட்டத்துல கவனம் சிதறும், கவன தடுமாற்றம். அடுத்தது விருச்சிக ராசி. துலாம் லக்கணமும் விருச்சிக ராசியும் எப்படி இருப்பாங்க? இவங்க சரலக்கணம், இவங்க ஸ்திர ராசி விருச்சிகம். சரலக்கணமாகிய துலாம் எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்டர் போட்டு அதை தீயா வேலை செய்யக்கூடிய ஆள்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்கும். அப்ப என்ன ஆகிறார் விருச்சிக ராசி? அதை எள்ளு அப்படின்னா எண்ணெய்னு கொண்டு போகக்கூடியவர். அப்ப சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் சேர்க்கை, உணர்ச்சிமயமான மனிதர்கள், திறமையானவர்கள், நல்ல உழைப்பாளிகள். அப்ப துலாம் லக்கணம் விருச்சிக ராசியாக இருக்கக்கூடியவர்கள் ஆழமாக சிந்திக்கக்கூடியவர் இவர். இவர் வேகமாக சிந்திக்கக்கூடியவர். அதனால் சில நேரங்களில் முடிவுகள் எடுக்க முடியாமல் போகலாம். இது குற்றமோ குறையோ இல்லை. இவர் நினைத்ததை இவர் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர். அதே மாதிரி இவர் 10 குடையவன் ரெண்டில், இந்த லக்கணத்துக்கு என்ன 10ஆம் பாவகத்தை நம்ம எடுத்துக்கிறோம். 10 குடையவனாகிய வரக்கூடிய சந்திரன் 2ஆம் இடத்தில் இருப்பதால் நினைச்சதை உடனே முடித்து தரக்கூடிய வியாபாரங்களில் ஈடுபட்டால் அனுதினமும் வருமானங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல விதமான விருச்சிகம்.
இந்த ஜாதகன் பொறுத்த வரைக்கும் வியாபாரம் துலாமே தராசுங்க வியாபாரம். அதான் 10 குடையவன் சந்திரன். சும்மா சிம்பிளா சொல்றேன். உணவுத்துறை, உணவு சம்பந்தம், ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு ஹோட்டல். அதே மாதிரி 10 குடையவன் சந்திரன் காய்கறிகள் 2ஆம் இடம் வச்சு வியாபாரம் பண்றது. ஒரு கடை வீதியில் கடை, துலாம் நடுக்கடை, இல்லை நிறைய இருக்கு. ஓகே, துலாம் லக்கணமும் தனுசு ராசியும், அதாவது லக்னம் 10 குடையவன் 3ஆம் இடத்தில் இப்படி எடுத்துக்கலாம். துலாம் லக்னத்தினுடைய சித்தாந்தங்கள் வேற, தனுசு ராசியினுடைய சித்தாந்தங்கள் வேற. இப்ப இந்த இடத்துல சில முயற்சியில் முன்னேற்றத்தில் முரண்பாடுகள் ஏற்படும். ராசியாக முயற்சி செய்கிறதா, லக்னமாக முயற்சி செய்கிறதா? லக்னாதிபதி லக்ஸூரியா முயற்சி பண்ணும், லக்ஸூரி லைஃப். ஆக தனுசு ராசி அது ட்ரெடிஷ்னலாக முயற்சி பண்ணும். இப்ப ட்ரெடிஷ்னலா ஆடம்பரமா பாரம்பரியமா? ஆடம்பரம் பாரம்பரியம். இப்ப ரெண்டுக்குள்ளார கிளாஸ் ஆகி பாரம்பரியத்தை நோக்கியும் முன்னேற முடியாம, அதே மாதிரி ஆடம்பரத்தை நோக்கியும் முன்னேற முடியாம தவிக்கக்கூடிய அளவுக்கு இருப்பதை நான் பார்த்துள்ளேன் என் அனுபவத்தில். ஆக இது முரண்பாடு. ஒன்று லக்னத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு போகணும், அல்லது ராசியை ஆக்டிவேட் பண்ணணும். இது எப்படி சார்? இது சார் இடகலை பிங்களை ஒரு இத்தனை நாழிகை செகண்ட் வரைக்கும், செகண்ட்ல 18 நிமிஷம் அப்படின்னு வரும்பொழுது இந்த வழியாகவும் இந்த வழியாக மாறி மாறி மூச்சு காத்து வர்ற மாதிரி லக்னம் 1.25 பலம், ராசி 3/4 பலம். ஒன்றும் லக்னம்னாக்கா அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதெல்லாம் உங்க ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்றேன். அப்போ தனுசு துலாம் லக்கணம் தனுசு ராசி முயற்சியில் முரண்பாடு இப்படி போடலாம். முயற்சி எதை எந்த எந்த ரீதியில முயற்சி எடுக்கிறது, இதெல்லாம் உங்க ஜாதகம் பார்க்க வரும்பொழுது என்னுடைய அனுபவங்களை சொல்லி நீங்கள் எந்த மாதிரி இந்த வாழ்க்கையில எதிர்கொள்ளணும், ஜெயிக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? அப்போ துலாம் லக்கணமும் மகர ராசியும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு பாண்டிங் இருக்கும். இந்த கிரகங்களை சொல்றது நீங்க எப்படிங்கிறத சொல்றேன். கிரகங்கள் வந்துங்க சுக்கிரன் சனி ஒரு அளவுக்கு அவர் நினைக்கிற நியாயம்தான். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ துலாம் லக்கணம் என்ன சொல்லுது? கரெக்டாக இருக்கணும், கணக்காக இருக்கணும், நல்லா அவருக்கு ஒரு பேட்டர்னை போட்டு கொடுக்கணும், அதுக்குண்டான காசை கரெக்டாக வாங்கணும், கணக்காக வாங்கணும். இப்போ மகர ராசி மற்ற லக்கணமாகவும் இருந்து மகர ராசியாக இருந்தால் எப்படி இருக்கிறாங்க? நிறைய பேருக்கு நிறைய பேட்டர்ன் போட்டு கொடுத்து அவங்க ஏமாத்திடுறாங்க சார். மகரத்திற்கு நான் போய் பார்த்துருக்கேன். பழைய வீடியோலாம் வேணும்னா போங்க, இந்த நம்பரில் அனுப்பி விடுங்க. என்ன லக்கணமோ ராசியோ அந்த பிளேலிஸ்ட் அனுப்பி விடுறேன், சரிங்களா? அப்போது துலாம்ங்கிறது எப்பொழுதுமே நீதி, நேர்மை, நியாய, தர்மம், சரியான விகிதத்தில் எனக்கு வர வேண்டிய, எனக்கு உழைப்புக்கு கிடைக்க வேண்டியது நீ கொடுக்கணுங்கிறது. மகர ராசி பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு வேலையை விட்டோம்னா எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி அக்கு வேற ஆணி வேற எடுத்து அதை பிரித்து கொடுத்துட்டு அதுக்கு உரிய காசை வாங்காமல் போயிடும். அப்போ துலாம் லக்கணம் மகர ராசியாக இருந்தால் கணக்காய் இருந்து காய்களை நகர்த்தி வெற்றியை பெறுவீர்கள். இது வந்து உங்களுக்கு இது என்ன சொல்லலாம், கணக்கு. துலாம் தனுசு கரெக்டாக இருப்பாங்க. இந்த ராசிக்கு லக்கணம் காரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, இதுக்கு இவ்வளோ பில் போடணும், இவ்வளோ பணத்தை வாங்கு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இது கணக்கு, கணக்கானவர்கள் இப்படி சொல்லலாம். கணக்கானவர் அவர் யார் பணமும் கேட்கறது இல்லைங்க, யாருக்கும் அனாவசியமாக பணத்தை கொடுக்கறதும் இல்லைங்க. அடுத்தது துலாம் லக்கணமும் கும்ப ராசியும். அதாவது இவங்களுடைய லக்கணாதிபதி தனுசுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மகரம், மகரத்துக்கு அடுத்தது கும்பம். மகரம் அப்படிங்கிறது வந்து மகரம் வந்து கணக்கானவர்கள், தனுசுல மகரம். அடுத்தது கும்பம். கும்பம் அப்படிங்கிறது பொதுவாக இந்த லக்கணம் அப்படிங்கிறது எல்லா விதமான திட்டங்களையும் திட்டமிட்டு கொண்டே இருக்கும். திட்டமிடும் பொழுது அதனுடைய செயல்பாடாக கொண்டு போகிறதுக்கு நாம் எப்படி நினைக்கிறோமோ அதே வடிவத்தை கொடுக்கணும். அப்போ கும்பராசி அந்த வடிவத்தை அமைச்சு கொடுக்கும். அப்போ லக்கணத்திலிருந்து சந்திரன் 5ஆம் இடத்தில் இருக்க மனம் சிறகடிச்சு பறந்து கொண்டே இருக்கும். கற்பனைவாதிகள், அதிகமாக கற்பனை செய்யக்கூடியவர்கள். அப்போ அந்த பல சிந்தனைகள் குழப்பம், அது வேறு விஷயம். அந்த சந்திரனோட ராகு சனி கேது இதெல்லாம் சேராமல் இருக்கணும். அது ப்ரிடிக்ஷன்ஸ். நம்ம ஜென்ரலாக உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ கோடி மக்கள்ல துலாம் லக்கணமும் கும்பராசியும் சரலக்கணம் ஸ்திரராசி வேகமாய் சென்று ஒரு விஷயத்தை கரெக்டாக லாகின் பண்ணி அதை வெற்றிகரமாக முடித்து கொடுக்கக்கூடியவர். நினைத்தது நடக்கும். கும்பம் நினைத்தது. அடுத்தது மீனம். இந்த துலாம் லக்கணக்காரர்கள் மீண்டும் மீண்டும் அதே ஏன் சொல்றேன்னா, நீங்க பல பரிணாமங்கள் இருக்கு. துலாம் லக்கணமும் ராசியும் சேர்த்து சேர்த்து பார்க்கணும். துலாம் லக்கணம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துல நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவன், கரெக்டானவன், அனாவசியமாக நான் நியாயமானவன், நான் உங்ககிட்ட இருந்து எதுவும் கேட்கல, நானும் உனக்கு தேவையில்லாமல் எதுவும் கொடுக்கல, கொடுக்க முடியாது அப்படின்னு இருக்கும்போது இப்போ மீன ராசி என்ன செய்யுது? பச்சாதாபம் பரிதாபம் பார்த்து கொஞ்சம் ஏமாந்து போகக்கூடிய சூழலில் வர்றதுனால துலாம் லக்கணம் மீன ராசிக்காரர்கள் பல முரண்பாடுகளான சம்பவங்களை எதிர்கொள்ள நேரும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பேசும்போது ரொம்ப கரெக்டாக பேசுவார் துலாம் லக்கணம். அப்போ மீன ராசி அப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு வந்து ஜாதகம் பார்க்க வரும்போது நான் கொஞ்சம் ஏமாத்திட்டேங்க, ஏமாந்துட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்க. நான் சொன்னேன், அன்னைக்கு பேசும்போது துலாம் லக்கணமாக இருந்து பேசுனீங்க, கரெக்டாக இருப்பேன், இப்படி தான் இருப்பேன், அப்படி தான் இருப்பேன், இல்லைன்னா முடியாதுன்னு எனக்கு நேராகவே ஃபோனில் பேசிகிட்டு இருந்தீங்க. இப்போ என்னடான்னா இது என்னாச்சுன்னு தெரியல, கொஞ்சம் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அப்போ உங்களுடைய டெசிஷன், முடிவுகள், ஜட்ஜ்மெண்ட் ஒன்று துலாம் லக்கணமாக இருக்கணும், அப்படி இல்லையா மீன ராசியாக இருந்து எல்லா வகையிலையும் ஏமாந்துட்டு இருக்கணும். இதுக்கு பேர் தான் லக்கண சஷ்டாஷ்டகம். இந்த லக்கணம் சொல்றதை இந்த ராசி செய்யாது, இந்த ராசி நினைக்கிறதை லக்கணம் அவாய்ட் பண்ணும். இந்த ராசி என்ன நினைக்கும்? ஃபைனான்ஸ்லாம் பண்ண வேண்டாம், நம்ம ஏமாந்து போயிடுவோம், ஃபைனான்ஸ் தொழிலுக்கெல்லாம் அது வேண்டாம். துலாம் லக்கணங்கிறது கொடுக்கல் வாங்கல் தாராளமாக பண்ணலாம், நான் உனக்கு பணத்தை கொடுக்குறேன், அவன் கண்டிப்பாக எனக்கு கொடுக்காம போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா ஒரு நாள் வந்து எனக்கு 30 லட்ச ரூபா ஏமாத்திட்டாங்க சார். அப்போ முதல்ல இந்த ராசி சொல்லியிருக்கு, இல்லை நான் ஏமாளியானவன், எதையும் வாங்காமல் கொடுக்கும், நான் சொல்லி தான் அனுப்பியிருக்கேன் துலாம் லக்கணத்துக்கு, எல்லாமே கரெக்டாக டயக்ராம் போட்டு டாக்குமெண்ட் வாங்கிட்டு பண்ணு. இது மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இது உண்மை சம்பவம். இது மாதிரி நிறைய வேரியன்ட் இருக்குது, ஆண்கள் பெண்கள் அப்படிலாம் வரும்போது நிறைய வேரியன்ட் இருக்குது. அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடு. எந்த மாதிரி முரண்பாடு? இவங்க லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி இவங்களால செயல்பட முடியாது. இவர் வாங்கும்போது கரெக்டாக எழுதி எல்லாமே பிராமசரி நோட்டெலாம் கையெழுத்து வாங்கிட்டு கொடுத்துருப்பாரு, வசூல் பண்ண போகும்போது இவர் ஏமாந்துருவார். அதாவது துலாம் லக்கணம் மேச ராசி மேஷம், ஒரு விஷயங்கள்ல வந்துங்க ஒரு கட் அண்ட் ரைட்டா ஒரு நேர்கோடு, நான் இப்படித்தான் அப்படின்னு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சம இரவு சம பகலாக இருக்கக்கூடியது துலாம் லக்கணம். ஆக அந்த மாதிரி நான் கரெக்டாக நேர்மையான ஆள், சரியாக ஒரு விஷயத்தை செய்வேன் அப்படின்னா அந்த செயல் வந்து எனக்கு சக்சஸ் ஆகணும்னா அவருடைய ராசி அதே மேச ராசியாக இருந்தால் அதுவும் பூமியை வெட்டும் புள்ளியாக அமர்ந்து அது மார்ச் 23 சம இரவு சமபகலாக இருக்கக்கூடிய நாள். இது மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் எப்போதுமே சரிபாதி எல்லாருக்கும் சமமாக நியாயமாக நீதி நேர்மையுடன் எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய மிக அற்புதமான காம்பினேஷனாக இருப்பதை நான் பார்த்துள்ளேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நியாயம், நேர்மை. ஒரு செயல் எள்ளுன்னா எண்ணெய்னு செஞ்சு கொடுக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்தது ரிஷபம். நிறைய துலாம் லக்கணம் ரிஷப ராசிக்காரர்களை பார்த்திருக்கிறேன் என்னுடைய அனுபவத்தில். இவர்களுக்கு லக்னாதிபதி ராசியாதிபதி எல்லாமே ஒன்றாக வரும். அவங்களுக்குள்ளார ஒரு பாண்டிங், அவங்க சில நேரங்களில் செய்யக்கூடிய அந்த வேகமான முயற்சிகள், அதை அந்த கமெண்ட்ஸ் கொடுத்த உடனே அந்த ரிஷப ராசிக்காரர்கள் சில நேரங்களில் தடுக்கி கீழே விழுந்தாலும் அந்த துலாம் லக்கணம் அதை தூக்கி நிறுத்திக்கிட்டு, அப்போ நம்ம வாழ்க்கையில் சந்தித்த ஒவ்வொரு சம்பவங்கள்னாலையும் ஒரு பெனிஃபிட் இல்லைனாலும் அந்த பெனிஃபிட்டை ஈடு செஞ்சு சரி செஞ்சு கொண்டு வந்துடுவாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய பார்த்துருக்கேன். இது நல்ல காம்பினேஷன் தான். ஆனால் இவங்களுடைய கரியர் 10ஆம் பாவாதிபதி 8இல் மறைவதால் தொழில் ஸ்தானத்தில் எதிர்பார்த்தது மாதிரி துலாம் லக்கணம் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வெற்றிகளை பெற முடிவதில்லை. கவனம் தேவை. உங்களுடைய கர்மாவில் நீங்க நினைச்சது மாதிரியான கர்மாவை இந்த ரிஷபராசி செஞ்சு லாப மேன்களாக கொடுப்பதில்லை. அப்ப எந்த துலாம் லக்கணம் ரிஷப ராசிக்காரங்களா இருந்தாலும் அவர்கள் தொழிலை தன்னுடைய மனைவி பேர்லயோ கணவர் பேர்லயோ மாற்றி செஞ்சீங்கன்னா நல்லது. இது வந்து உங்களுக்கு சில நேரங்கள்ல தடுமாற்றம், பிஸ்னஸ் தடுமாற்றம். மிதுனம் எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்தினுடைய 9வது பாவகம் ராசியாக வறுமையானால் அவர்களுக்கு ஃபார்ச்சுனா வெற்றியை தரக்கூடிய மேன்மையை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ராசி பலன்ல சொல்லியிருப்பேன். துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசியும் மிதுன ராசியும் அட்டாச் பண்ணி சொல்லியிருப்பேன். இது நீங்களே துலாம் லக்கணம் மிதுன ராசி ரெண்டுமே சுதந்திரமாக செயல்படக்கூடியவர்கள், சுதந்திரமாக வெளிப்படக்கூடியவர்கள், யாருக்கும் அஞ்சாதவர்கள், அடங்காதவர்கள், யாருக்கும் கட்டுப்படாதவர்கள், நினைத்ததை நடத்தியே தீரக்கூடிய அதிர்ஷ்டசாலிகள். நீங்கள் பிறந்த பிறகு உங்களுடைய தகப்பனார் அவங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஒரு முன்னேற்றம் மேன்மை எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இது மாதிரி பிறந்தவர்கள் கண்டிப்பாக உழைப்பால் உயர்பவர்கள் அல்லது அதிர்ஷ்டசாலிகள். அதிர்ஷ்டன், அவர் நல்ல ஒரு அதிர்ஷ்டக்காரராக இருக்காருங்க. அவர் லக்கண ராசி என்ன? சுக்கிரன் பிளஸ் புதன். அதுக்கு என்ன சொல்றீங்க? சுக்கிரம்னா மகாலட்சுமி, புதன் விஷ்ணு, மகாவிஷ்ணுங்கிறீங்க. அடுத்தது சுக்கிரன்னாக்க உங்களுக்கு தேவையான பொக்கிஷங்கள், வருமானங்கள். ரைட். அடுத்தது கடகம். நல்ல ஸ்மார்ட்டான மனிதர்கள், அற்புதமான சுக்கிரன் பிளஸ் சந்திரன் காம்பினேஷன்ஸ். பிஸ்னஸ் அப்படிங்கிறது நிறைய வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் தொழில் பண்ணுறது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்து அந்த பத்தில் சந்திரன் நிறைய குழப்பவாதிகள், பிஸ்னஸில் ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில், பிஸ்னஸில் சாட்டிஸ்ஃபை ஆக முடியாத சூழல், சரலக்கணம் சரராசி மூமெண்ட்ஸ், இவங்கெல்லாம் வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகப்படி உங்கள் ராசி லக்கணப்படி நீங்கள் எங்கே இருக்கணும், எங்கே இருக்க வேண்டிய மனிதர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வகுத்து தர்றேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்லேருந்து அவங்க ஒருத்தர் வந்தார். அது வந்து என்னன்னா அவருக்கு சந்திரன் பத்தில் வந்து உட்காந்து 11 தொழில் சொல்லிவிட்டார். இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன். ஆக இந்த கடகமாக இருந்ததுனால இந்த விளைவு. ஆக நீங்கள்லாம் தொழில் வகையில் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படுறதுனால உங்கள் பேரில் பிஸ்னஸ் பண்ணுறதை தவிர்க்கணும். குழப்பம். ஏன்னா எந்த ஒரு மனிதனுமே பிஸ்னஸ் வந்து நல்லா இருந்தால் தான் வருமானத்துக்கு வழி, வருமானம் பண்ணாதான் நமக்கு நல்லது. சிம்மம். ஆக சரலக்கணம் ஸ்திர ராசி. உங்களுடைய லக்கணத்திற்கு 11வது இடம் ராசியாக வரும்பொழுது நீங்கள் இங்கே என்ன நினைக்கிறீங்களோ அதை பல மடங்கு பெனிஃபிட்டாக பண்ணி கொடுக்கறதுக்கு உங்கள் ராசி சப்போர்ட் பண்ணுது. அப்போ துலாம் லக்கணம் போடக்கூடிய கால்குலேஷன் எல்லாமே அற்புதமாக சிம்மம் வந்து இவங்களுக்கு மேன்மையை கொடுக்கறதுனால இந்த மாதிரி காம்பினேஷனில் பிறந்தீங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் பிறந்ததுலேருந்து நான் லாபகரமாக தான் இருக்கேன், எனக்கு பெனிஃபிட் தான், எனக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது. ஏதாவது திசாபுத்திகள் கீழே கவுத்து விட்டுருக்கலாம், மறுபடியும் எந்திரிச்சு நான் நின்றுட்டேன், இது லாபம். அடுத்தது கன்னி ராசி. இவங்க சர லக்கணம், அதே மாதிரி லக்கணாதிபதி சுக்கிரனும் ராசியாதிபதி புதனும் அவங்களுக்குள்ளார ஒரு பாண்டிங் இருக்கும். இவங்களுடைய டேலண்ட்ஸ், திறமைகள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு பயன்படும். அயல் தேசங்கள், அயல் நாடுகள் அங்கு செல்லக்கூடியவர்கள். தனிப்பட்ட முறையில் சுய தொழில் பண்ணீங்கன்னா அது விரயமும் நஷ்டமும் ஏற்படும். இந்த காம்பினேஷனில் இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய திறமை அயலகத்திற்கு சென்று தன்னுடைய திறமையை பயன்படுத்தி அடுத்தவங்களுடைய தொழிலை டெவலப் பண்ணி அதன் மூலம் வருவாயை ஈட்டக்கூடியவர்கள். ஜாலியான மனிதர்கள், எதையுமே ஒரு பெரிய ரிஸ்காக எடுத்துக்காத மனிதர்கள். என்ன நேயர்களே, ஒரு 20 நிமிடத்திற்குள் இவ்வளவு விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை உட்கார்ந்து பார்க்கும்போது இன்னும் நிறைய உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். இந்த சிறப்பு பார்வையை பிடித்திருந்தால் மேலான கருத்துக்களை எழுதுங்கள். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் அடுத்து வரக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் துலாம் லக்கணம் துலாம் ராசி அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தசாபத்தி நன்மை செய்யும் கெடுதல் செய்யும் அப்படிங்கிற வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.